இந்தாங்க
வாழைப்பழம்.
வாழைப்பழம் தாரேன். பெரிய பான் ஒன்று சாப்பிட்றீங்களா? பெரிய பான், பெரிய பான். ஆ ரைட், அதை சாப்பிடு போட்டு சாப்பிடுங்களா? இந்தாங்க வாழைப்பழம். ஆ பெருசு வேணுமா சின்ன வேணுமா?
பெரிய சாப்பிடும்.
ஆ இந்தாங்க சாப்பிடுங்க.
சரி, அதுக்கப்புறம் இதான்
சரி, வாழைப்பழம் ம் இந்தாங்க இந்தாங்க. உங்களுக்கு ஒரு பட்டர் சரியா?
ஆ சரி.
இந்தா உங்களுக்கு ஒரு பட்டர் வைங்க, அங்கே வைங்க. பிறகு நீங்கள் சாப்பிடும்போது சாப்பிடுங்க. இது அம்மாவுக்கு சரியா? ரோஸ் பான், இது உங்களுக்கு ரோஸ் பான். பிறகு சாப்பிடுங்களா? பிஸ்கெட் பாக்கெட் ரெண்டு சரியா? இது மூன்று பேருக்கு மூன்று மைலோ. இந்தாங்க ஒரு மைலோ, இந்தாங்க மைலோ, இந்தாங்கம்மா மைலோ. இது பருப்பு ஒரு கிலோ, மாவு ரெண்டு கிலோ, சீனி ரெண்டு கிலோ, சோடா. ரெண்டு நாளையால தண்ணி வரும் சரியா?
என்ன?
தண்ணிக்கு அப்ளிகேஷன் போட்டுட்டோம்.
ஆ
அப்ப தண்ணி வந்த பிறகு மற்ற வேலையை பார்ப்போம் சரியா?
பாம்போ
ஆயிரம், இரண்டாயிரம், மூன்றாயிரம், நான்காயிரம், ஐயாயிரம், ஆறாயிரம்.
எங்களை யாரு எங்களுக்கு உதவி செய்ய போறா?
ம்
இந்த அன்னதானம் கொடுக்கிற இந்த மகள் நெடுங்காலம் இருந்து அது வாழ வேணும் இறைவா.
ம்
அதுபோல நல்லா அந்த புள்ள வாழும். ஆ.
சரி,
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல வந்து இந்த அவங்க மூன்று பேரும் இருக்கிறாங்க. நேற்று வீட்டில் பார்த்துருப்பீங்க. அவங்களுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லி அவங்களா கேட்டிருப்பாங்க. என்ன வாழைப்பழமும் பானும், மற்றது அவர் பிக் ரைஸ் கேட்டிருந்தாரு, மற்றது அம்மா வந்து அரிசி சாமான் கேட்டிருந்தாங்க. சாமான் அவனை வச்சுட்டேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ என்னன்னு சொன்னா இணல்ல வைக்கணும். சுற்றியான வெயில், இந்த ஏரியாவில் வெயிலா இருக்கு சரியா வெயில். அப்போ அவங்களை நெல்ல இப்போ இருப்பாடியாக கதை கதைக்கணுன்றதுக்காக வேண்டி இவரை தூக்கி கொண்டு வச்சிருக்கிறேன். இவருக்கு சூப்பராகவே நடக்க மாட்டாரு. அப்ப இவரை இந்த இவரத்தை இருக்கட்டும் என்னம்மா அவரு இவரத்தை இருக்கட்டும் அவரு என்ன? அப்ப அங்கேயும் அதுக்குள்ள வெயில் தானே அடிக்குது, அப்படி வெயில் தானே வரும். இவரத்தை இருக்கட்டும் என்ன? நீ இப்ப நீங்க நீங்க என்ன கேட்ட நீங்க?
நான் கேட்டா
ம் பானும் ம் வாழைப்பழம் கேட்டீங்க என்ன?
பானும் வாழைப்பழம். ஆஹா,
சரி சரி, வேற என்ன கேட்ட நீங்க?
வந்து இல்லைன்னு.
ரெண்டும் கேட்ட நீங்க என்ன?
ஓ,
வெத்திலகூர் கிடைக்கலையா? வெத்திலகூர்
ஆமா,
வெத்திலகூர் கேட்டேன், வெத்திலகூர் நீங்களே கேட்டுனீங்க?
அப்பா அம்மா.
அப்பா கேட்டுனீங்க வெத்திலகூர். சரி, நீங்க என்ன கேட்டுனீங்க?
நானும் நான் வந்து சீனி
ஆ சீனி கேட்ட நீங்க. வேற தேயிலை,
தேயிலை சீனி தேயிலை அது இது அம்மாவு
மாவு. ஆ சரி சரி, பட்டர், சாப்பிட்ற பிஸ்கெட் என்ன கிடைக்கிறதெல்லாம் கிடைக்கிறது ஒன்று தாங்க.
இதுவும் சாப்பிடுறது வச்சதை எல்லாம் என்னமோ சாப்பிடு சாப்பிடு கிடைக்கிறது எல்லாம் தாங்க.
ஆ சரி. அப்போ உங்களுக்கு அம்மா ஒரு பாயன் எடுத்து வாங்க. வேற பாயன் ஓ எடுத்துட்டு வாங்க.
பாய்ச்சி கொடுக்குறேன்.
தாங்க. இந்த கம்பை கொஞ்சம் எடுத்து அம்ப ஓரத்தில் வைங்கப்பா, அப்படி வைங்க. ஆ ரைட். இப்போ நீங்கள் கேட்ட சாமான வைப்போம், சரியா?
ஆ
இப்போ அம்மா அரிசி கேட்ட நீங்க, இந்த அரிசி பத்து கிலோ அரிசி ரெண்டு இருக்குதா? பத்து கிலோ அரிசி ரெண்டு இருக்குது.
சரி.
அப்போ இருபது கிலோ, சரியா? அடுத்து வந்து அண்ணா கேட்ட என்ன பான் கேட்ட நீங்க என்ன?
ஆமாம் சார், வாழைப்பழம்
ஆ இந்தாங்க பா பானையும் பால் பண்ணி சாப்பிடணும். நீங்க இப்போ சாப்பிடுவீங்களா?
கொஞ்சம் கொஞ்சம்
ஆ கொண்டு சாப்பிடுவீங்களா? இதுக்குள்ள மூன்று பான் இருக்குது. சின்ன பான் ஒன்று, சின்ன நாலு பான் இருக்கு. சின்ன பான் ரெண்டு, பெரிய எந்த பான் வேணும்? பெருசா வேணும், சின்ன வேணும்?
சின்ன ஆ
சின்ன வேணும். இந்தாங்க
வாழைப்பழம்.
வாழைப்பழம் தான். பெரிய பான் ஒன்று சாப்பிட்றீங்களா? பெரிய பான், பெரிய பான்.
வாழைப்பழம்
ஆ ரைட். அதை சாப்பிடு போட்டு சாப்பிடுங்களா? அப்பாவுக்கு அப்பாவுக்கு வேணுமா பான்?
ம் ம்
பான் வேணுமா? இந்தாங்க வாழைப்பழம். பொறுங்க வா. இந்தாங்க வாழைப்பழம். ஆ உரிச்சி சார்.
அன்னது அப்படி இதானா?
ஆ அப்ப உரிச்சி தரையா?
அது
உருண்டு உருண்டை கக்குச்சி போவார் தானே வாழைப்பழம்.
ஆ ஓ மெனு கொடுக்குறலையா?
ஓ அதில் கொடுக்குறல மகன் நான்.
வாழைப்பழம் கேட்டாரே அவரு.
ஆ அப்படி தங்க வைக்கிறேன், அப்படி தங்க வைக்கிறேன்.
சரி சரி சரி.
நான் கக்குச்சி போவாரு நானே நானே
கடவுளே. அப்ப நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா இதை வந்து நீங்க பேக் நீங்க சாப்பிடுங்க, சரியா? ம் சரி. அப்ப ம், பான் ஓகே. அப்பாவுக்கு பான் வேணுமா?
அதெல்லாம் கேட்பாரு.
ம் பெருசு வேணுமா சின்ன வேணுமா?
பெரிய
ஆ இந்தாங்க சாப்பிடுங்க.
சரி.
சரி. ம் வாழைப்பழம் ம் இந்தாங்க இந்தாங்க.
வாழைப்பழம் இதாங்க. சரி.
Right okay right. இப்போ பானும் வாழைப்பழம் இருக்குன்னு அரிசியும் இருக்குது.
ஆ
இப்போ வந்து உங்களுக்கு வெத்திலை கூறு இந்தாங்க,
ஆ ஆ ஆ சரி.
ரெண்டு வெத்திலை கூறு இந்த ஆமாம்மா.
ஆ
ம் சரியா? மற்றது வந்து இது வந்து பட்டர், உங்களுக்கு ஒரு பட்டர், சரியா?
ஆ ஆ சரி.
இந்த உங்களுக்கு ஒரு பட்டர் வைங்க, அங்கே வைங்க.
ம் ம்
பிறகு நீங்கள் சாப்பிடும்போது சாப்பிடுங்க. இது அம்மாவுக்கு, சரியா? இது உங்களுக்கு ரோஸ் பான், இது உங்களுக்கு ரோஸ் பான்.
ஆ சரி.
பிறகு சாப்பிடுங்களா?
ம்
இந்தாங்க உங்களுக்கு பிக் ரேசர், சரியா? பிக் ரேசர் உங்களுக்கு பிக் ரேசர் வேணுமா?
அம்மா.
ஆ ஆ சரி, வெட்டி விட்றீங்களா?
நான் கத்திரிக்கோளால ஒட்டிக்கணும்.
அதை நேற்று கேட்டுல விக்ரேஸ்வர்
ஆற்றுக்கு ஆறையும் கொண்டு படி போய்
பலிப்பாருண்ணே. சரியா, அதை வச்சுக்கொள்ளுங்க. ரைட், இந்தாங்க உங்களுக்கு உப்பு இருக்கு, உப்பு ரெண்டு பாக்கெட். சரியா அம்மா? இந்த பார்த்துக்கொள்ளுங்களா, ஒரு கிலோ மாவு பாக்கெட். சரியா? மற்றது வந்து பிஸ்கெட் பாக்கெட் ரெண்டு. சரியா? ரெண்டு. இது மூன்று பேருக்கு மூன்று மைலோ. இந்தாங்க ஒரு மைலோ, இந்தாங்க மைலோ, இந்தாங்கம்மா மைலோ. ம். மற்றது சோப்பு. சரியா? மற்றது வந்து தேயிலை கால் கிலோ. சரியா? இது வந்து ரின்சோ, ரின்சோ ஒரு கிலோ. ரின்சோன்றது கழுவுற உடுப்பு கழுவுற. இது பருப்பு ஒரு கிலோ. சரியா? சீனி மாவு ரெண்டு கிலோ, மாவு ரெண்டு கிலோ. சரியா? சீனி ரெண்டு கிலோ. சரியா? மற்றது வந்து சோடா. சரியா? சோடா ஊற்றி குடிக்க கப்பெல்லாம் இருக்கா? கப்பெல்லாம் இருக்கா? ஊற்றி கொடுங்க என்ன, ஊற்றி குடிங்க. ஆம்மா என்ன மாதிரி சொந்தமா நீங்க இங்கே வாங்கல. சரி, அப்ப நீங்க கேட்டதுக்கு மேல அதிகமா சாமான் கொண்டு வந்தீங்க என்ன? நீங்க அரிசி மட்டும் அரிசி பருப்பு தான் கேட்ட நீங்க. அப்பா கேட்டது பிக்ரேசர்னே, பிக்ரேசன் பெத்துல குருங்க கேட்டவர். அவரு அவரு கேட்ட பானும் வாழைப்பழம் கேட்டவர். அவரு பானும் வாழைப்பழம் பரட்டி வாட்டோட்டியும் கேட்டவர். சரியா? அப்ப சரி, அப்ப ஓ இப்ப நீங்க யாரு? இங்க வாங்க. நீங்க யாரு இவங்களுக்கு
எனக்கு மகள்
நாங்க பக்கத்து வீட்டுக்காராங்க.
மகள் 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 ஓ
சொந்தம் இல்லையா? மகளா? உங்களோட மகள் மகள் தானே? மூத்த மகள்,
அது தெரியாம சொல்றாரு மகன் தெரியாது.
மூத்த மகள், மூத்த மகளா?
மூத்த மகள்
இல்ல இல்ல,
மூத்த மகளா அம்மா?
மூத்த மகள் போய் போய் சொல்லுடா,
மூத்த மகளா? அவரு மூத்த மகள், மூத்த மகள் என்ன பாத்தீங்களா?
மூத்தம்மா
ஆ வாங்க, இங்கே வாங்க வாங்க.
போய் சொல்லாத, போய் சொல்லப்படா.
ஓ போய் சொல்லப்படா.
போய் சொல்லக்கூடாது.
மூத்த மகள் அந்த ஒன்று நீங்க மகள் இல்லைன்னு பக்கத்து வீடுன்றீங்க. சரி, அப்ப நீங்க பார்க்கணுமே உங்களை.
அவையில யாரு வாங்குற? நான் தானே வாங்குறேன்.
நீங்க பார்க்கலாம்.
எல்லாரும் தண்ணியை வெண்ணியை சாப்பாட்டை கிப்பாட்டை கொண்டு கொடுக்குறோம். நான் தான் வேற ஒரு கொடுக்குறோம் இல்லை.
ஆ ஆ நீங்க கொடுக்குற நீங்க. ஆ ஆ
அதுதான் சொல்றேன். எல்லா பேரும் உதவி செஞ்சா தானே. நான் நான் கண் பொண்டாட்டி, எனக்கு புருஷன் இல்லை, ஆம்பளை பிள்ளையும் இல்லை.
புருஷன் இல்லையா உங்களுக்கு?
செத்து போயிட்டாரு.
அவர் மோசம் போய்த்தாரு.
மோசம் இதா பிள்ளைகளும் இல்லை உங்களுக்கு?
பிள்ளைய ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் ஆயிரம் கல்யாணம் முடிச்சு பண்ணிட்டாங்க. நான் மட்டும் ஆயிரம் எடுத்துட்டு ஆயிரம் கொடுத்துட்டு கிடக்காது.
நீங்க மட்டும் இருக்கீங்க. ம் ம் ஆ
முறையாக தான் இருக்கிறது.
வேற தயாரிக்கணுமா?
ஆ வேறு ஏதாவது இருக்கீங்க நீங்க?
வீடு வீடு வச்சு ஒரு குடி கொண்டு வச்சு இருக்கிறார்.
அது குடியில வச்சுட்டு வேற அரிக்க
வேறு யாரும் இருக்கீங்க? ஆ சரி.
கண் கொஞ்சமாக செத்து போயிட்டார்.
ஆ கண் பண்ணு செத்து வைத்தாருன்னு. அப்போ இப்போ உங்களுக்கு என்ன சந்தோஷமா இப்போ உங்களுக்கு?
எனக்கு சந்தோஷம் தான் மகன்.
ம்
எனக்கு அந்த தண்ணியை கொடுத்து தந்து எனக்கு கரண்டு ஆ
தண்ணி எடுத்தாரத்துக்கு அந்த ஃபைல் கவுண்டர்லடாப்பா நான் நேற்று இது போட்டுதேன், என்ன அப்ளிகேஷன் போட்டுது.
ஆ ஆ
அப்போ ஒரு அஞ்சாறு நாளையில பார்த்துருவாங்க, வந்து லைன் எடுத்து தருவாங்க.
ஆ ஆ ஆ
சரியா?
தண்ணி ரெண்டாட்டு கொடுக்குறா.
எனக்கு கரண்டும் இல்லை.
தண்ணி தண்ணி கொடுக்கலாம். நான் அப்ளிகேஷன் அப்ளிகேஷன் போட்டு தான் பேக் அங்கே கடையில் வச்சு போட்டு வந்துட்டோம். அந்த முன்னுக்கு சாம பண்ண கடையில் அதுக்குள்ள ஃபைல் இருக்கு, அவரோட அப்ளிகேஷன் போட்டு இது இருக்குது, துண்டி இருக்குது, ரிசிப்ட் இருக்கு, எடுத்து விட்டு காட்டுறேன். இப்போ இப்போ போட்டாச்சம்மா, எடுத்து கொண்டு காட்டுனா.
ஆ ஆ சரி.
சரி, இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே?
எனக்கு நல்ல சந்தோஷம் மகன்.
சந்தோஷம்.
எனக்கு இந்த கரண்டும் எடுத்து தண்ணியும் எடுத்து தந்துட்டா மகன் எனக்கு புண்ணியம் கிடைக்கும். விளக்கு வச்சு திரிக்கிற மகன்.
ஆ
மூணு பேரும் ரெண்டு பேரும் கிடப்பாங்க, நான் மட்டும் பாதையில் புகையை வச்சு திரிக்கிறான் குந்திட்டு.
ஆ
இல்லை நீ விளக்க வச்சு திரிப்பேன் மகன் நான்.
ஆ அப்ப நீங்க உங்களுக்கு வந்து இப்ப கொஞ்ச ரெண்டு நாளையால தண்ணி வரும் சரியா?
ஆ என்ன?
தண்ணிக்கு அப்ளிகேஷன் போட்டுட்டோம்.
ஆ
அப்ப தண்ணி வந்த பிறகு மற்ற வேலையை பார்ப்போம் சரியா?
ஓ மகன்.
சரியா? ஒன்றும் யோசிக்காங்க.
ஓ நான் விளக்கு கண்டான கொளுத்தி வச்சு திரிப்பேன்.
அப்ளிகே அப்ளிகேஷன் போட்டேன், நேற்று போய் போட்டேன், நேற்று உடனே போய் போட்டேன்.
ஆ சரி. ஆ
அதை வந்து அங்கே துண்டு இடையில பேக்கை வச்சு அந்த சாமம் பண்ண கடையில எங்கள்ட பேக்கை வச்சு அந்த பேக்கெலாம் எனக்கு துண்டு எடுத்து ஒன்று காட்டுறேன் இப்போ சரியா?
ஆ ஆ ஆ
சரி, அப்ப சமைச்சு சாப்பிடுங்க.
ஆ
உங்களுக்கு கறி புளி பண்றது கொஞ்சம் காசு தரேன் சரியா?
ஆ ஓ
ஓகே. இப்போ இவ்வளோ சாமான் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த சில்லறை ஜாமான் அவ்வளவும் பதினோராயிரத்தி அறுநூற்றி பத்து ரூபா சரியா? இதை பில்லை வச்சு கொள்ளுங்க. என்ன இந்த சாமான் அவ்வளோ இருக்காண்டு பாருங்க இதில் சரியா? அம்மா அவருக்கு பாய்ச்சி போட்டு அந்த சாமான் இருக்காண்டு பாருங்க சரியா? ஓகே. மற்றது வந்து இந்த வாழைப்பழமும் வெத்தில கூறும் எண்ணூற்றி ஐம்பது ரூபா சரியா? இந்த வாழைப்பழமும் வெத்தில கூறும் எண்ணூற்றி ஐம்பது ரூபா சரியா? மற்றது பானும் பான் பட்டர் அந்த சாமான அவ்வளவும் பானும் பட்டரும் வந்து அறநூறுவா சரியா? மொத்தமாக வந்து எவ்வளோ விட ப பதினோராயிரத்தி அறநூறு அறநூறு ப பன்னெண்டாயிரத்தி இருநூறு எண்ணூறு ப பதிமூணாயிரத்தி நூறுரூவானே.
கடல்ல நில்லுமா வீடு தெரியாது.
பதிமூணாயிரத்தி நூறுரூவாண்டா மிச்சம் ஏழாயிரம் ரூபா நான் கொடுத்துருவோம். ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் தரணும், ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் தரணும், ஏழாயிரம் ரூபா நூறுரூவா கூட வச்சு தரேன் சரியா? மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு பாருங்க. ஆயிரம் இரண்டாயிரம் மூன்றாயிரம் நான்காயிரம் ஐயாயிரம் ஆறாயிரம் ஏழாயிரம் சரியா? ஏழாயிரத்தில் உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட ஐயாயிரம் ரூபா நான் உங்களோட கையில் தாரேன்.
ஆ ஆ
அவங்கள்ட்ட ஆயிரம் ஆயிரம் ரூபா கையில் கொடுக்கேன். அவர் வந்து தலைமுடி வெட்டணும்னு சொன்னவர், இவர் என்ன செய்வார் இல்லை சரியா? அவங்க அவங்களோட செலவு இருக்குன்னு தானே.
அவளுக்கு நான் தானே வாங்கி கொடுப்பேன். என்னத்துக்கு அவியிட்ட கொடுப்பேன்? நான் தானே வாங்கி கொடுப்பேன்.
அவர்கிட்ட அவர்கிட்ட
ஆ
அவருக்கு தான் அவருக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துருவீங்கம்மா.
வீட்டு கொடுத்த காசு அஞ்சூறு ரூபாயும் வீடு கட்டுன்னு போட்டிங்கன்னா வீடு வச்சுருக்காரு.
எப்படி வீடு கட்ட மாட்டேங்கிறாரு
ஆ வீடு கட்டுன்னு போட்டியும் வாங்கி வச்சிருக்காரு.
வச்சுக்காரு எப்படி பண்ணாரு?
பிள்ளைகிட்ட கொடுத்து போய் காட்டுறேன்.
சி ஆ சரி,
எனக்கிட்ட எந்த ஆறு
கொடுக்க வேணாம். அவர்கிட்ட
கொடுக்க வேணாம் காசு அவர்கிட்ட கொடுக்க வேணாம்.
அவர் ஆயிரம் ரூபா கொடுப்போம்மா.
சாப்பாடாக்கி நான் தானே கொடுக்குறேன். ஆ அவர் ஆயிரம் ரூபாய் அஞ்சூறு
அவர் என்ன ஆச்சு?
அஞ்சூறு ரூபா கொடு, அஞ்சூறு ரூபா கொடு.
ரூபா காசை கொடுங்க. அஞ்சூறு ரூபாய் கொடுங்க, அஞ்சூறு ரூபாய் கொடுங்க.
சரி, அஞ்சு ரூபா கொடுப்போம். ரைட். ஆ அது அஞ்சு ரூபா கொடுத்துருவேன்.
நான் தானே சாப்பாடு சமைச்சு கொடுப்பேன் வேற.
சரி சரி, அஞ்சு ரூபா கொடுப்போமா. இதில் ஆறாயிரத்தி அஞ்சூறு வரைக்கும் பாருங்க, எண்ணி பாருங்க.
ஆ
ஆ ரெண்டு
ரெண்டாயிரம்.
மூணாயிரம் நாலாயிரம் அஞ்சாயிரம் ஆறாயிரத்தி அஞ்சூறு வரைக்கா?
ஓ
அப்போ அப்பா இந்தாங்க இந்தாங்க அஞ்சூறுரூவா. சரி சரி, நேற்று அஞ்சூறுவா தந்துடானே, அது வீடு கட்டு பண்ணீங்களா?
வீடு கட்டு வாங்கி.
நேற்று நான் வீடியோ எடுத்த ஒரு அஞ்சூறுவா காசு கொடுத்து பொண்ண காசு கேக்கு, அப்போ அதை வீடு கட்டு வேண்டிய. சரி, இந்த இருபதாயிரம் ரூபா உங்களுக்கு தந்திருக்கு. சரியா?
ஆ சரி சரி.
இப்போ சாமானோட சேர்த்து இருபதாயிரம் ரூபா தந்திருக்கு. இது வந்து யார் தந்தேன்னு தெரியுமா?
ஆ
புன்னச்சோலையை பிறப்பினாக கொண்டு கனடாவில் இருக்கிற புன்னச்சோலையில இருந்து கனடாவுக்கு போன புன்னச்சோலையை பிறப்பினாக கொண்டு ஒரு அக்கா. அவ வந்து கண்ணால் கூடி என்னோட பயணிக்கிறா. கண்ணால் கூடி நிறைய பேருக்கு உதவி செய்கிறாங்க. அப்போ உங்களோட வீடியோ ஒன்று இங்கே பார்த்தவங்களாம். சரியா? முதல்ல இங்கே பார்த்தான், பார்த்து போட்டு எனக்கு சொன்னாங்க அவங்களுக்கு உதவி போய் சேரல, அப்போ நீங்கள் போய் இந்த உதவி செஞ்சு கொடுங்க, தண்ணி வசதியும் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
ஆ
இப்போ அவங்க தான் தண்ணி வசதி எடுத்துட போகிறாங்க. இந்த இருபதாயிரம் இருந்தது. நேற்று நான் அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி எடுத்து வந்து ஃபோன் பண்ணி காய்ச்சினா இல்லை, உடனே ஃபோன் பண்ணி காய்ச்சினா தானே காய்ச்சோன்னே உடனே இருபதாயிரம் ரூபாய் காசு போட்டா.
ஆ
சரியா? அப்போ அவங்க நீங்கள் என்ன சொல்ல போறீங்க? அங்கே பார்த்து சொல்லுங்க.
நான் அவங்ககிட்ட எனக்கு நன்றியா செய்திருக்காவு அம்மா.
ஆ ஆ
அந்த உள்ள அந்த உள்ள நடுந்து வாழும் நல்லா நல்லா இருக்கும். எங்களையும் பார்க்குறது.
ம்
நாங்கள் இல்லாத இழந்தபடியாக எங்களை பார்க்குது. நாங்கள் இப்படிதான் எங்களுக்கு உதவி செய்யணும்.
ம்
எங்களை யாரு எங்களுக்கு உதவி செய்ய போகா?
ம்
இந்த மக்கள் தான் எனக்கு. நாங்கள் மூன்று பேர் கிடக்க, மூன்று பேரும் ஜாவரி ஆழத்துக்கு திண்டு திண்டு செத்தாலும் உங்களை இந்த மண்ணுக்கு போவோம் காட்டிலும் எங்களுக்கு
ம் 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 அப்போ நன்றி சொல்றீங்க.
வணக்கம் மகன்.
ஆ அவைக்காண்டி பிரார்த்தனை செய்யுங்க என்ன, அவைக்காண்டி சாமி கும்பிடுங்க என்ன, நல்லா இருக்கட்டும் என்ன, உங்களுக்காண்டி பார்த்து மனமிறங்கி இருக்காங்கண்ணே, குடும்பம் நல்லா இருக்கணும்.
ஆ பார்த்தா ஆ.
அப்ப நீங்க உங்களுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க இந்த அக்காவுக்கு? ஒரு அக்கா தான் உதவி செய்யறாங்க. சரியா?
அது நெடுங்காலம்
இந்த அம்மா கொஞ்சம் கதைச்சிக்காவு, நான் கதைக்க மாட்டேன்.
ம் ம் கதைக்கலானே. ம் நன்றி சொல்றீங்க, நன்றி சொல்றீங்களா?
நெடுங்காலம்
நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி என்ன
அப்பா நீங்கள்.
வேற.
நெடுங்காலம் இந்த உள்ள இந்த அன்னதானம் கொடுக்கிற இந்த மகள் நெடுங்காலம் இருந்து அது வாழ வேணும் இறைவா.
ம் ம்
அது நெடுங்காலம் இருக்க வேணும்.
ம்
இந்த புண்ணிய செயல் செய்கிறது அது நெடுங்காலம் இருந்து வாழ வேணும் இறைவா கருணை காட்டலுக்கு இவ்வளவுதான்.
ம் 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 இவங்க நல்லா சொல்றாரு என்ன.
ஓ.
நீங்க என்ன சொல்ல போறீங்க அக்கா?
எங்க அம்மா அப்பாவுக்கு நன்றி. இந்த உள்ள நல்லா நீடுழிந்து வாழ்ந்து அதுகளுக்கு நல்ல சாப்பாட்டையும் சாமானையும் கொடுத்துருக்கு. அதுபோல நல்லா அந்த புள்ள வாழும்.
இருந்து வாழ.
சரி, ஓகே. நானும் என்னுடைய சார்பாக வந்து இந்த குடும்பத்துக்கு இந்த சார்பாக வந்து நன்றியை மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். மேலே இந்த நன்றி போதாதாக்கா இவங்களோட அந்த நிலைமையை பார்த்துட்டு யாரோ யூ யூடியூப்ல வீடியோ போட்டதாம். அப்போ அதுக்கு வந்து உதவி கிடைச்சதா கிடைக்கலன்னு தெரியல தம்பி. எனக்கு ரொம்ப கவலையாக இருந்தாங்க. யோசிச்சு யோசிச்சு உண்மையில அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு சொன்னா என்னோட சொல்லியிருந்தாங்க, அவங்களுக்கு பாருங்கன்னு சொல்லி நேற்று தினம் பார்த்துருப்பேன். நேற்று தினம் பார்த்து போட்டு அதை வீடியோ எடுத்து போட்டு உடனே உடனே அவங்க அக்காட்ட சொல்லியிருப்பேன் காசு தேவைன்னு சொல்லி. அப்போ உடனடி இருபதாயிரம் ரூபாய் காசு அனுப்பி இந்த இதை உதவி செஞ்சுக்கிறாங்க. இப்போ வந்து இவங்களுக்கு வந்து மாதாந்த கொடுப்பனவு யாரும் செய்ய விரும்புனீங்கன்னு சொன்னா என்னோட தொடர்பு கொள்ளுங்க. மாதாந்தம் பத்தாயிரம் ரூபா இல்லாட்டி இருபதாயிரம் ரூபா முடிஞ்ச உதவியில் அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா பெரிய உதவியா இருக்கும். ஏன்னா அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அம்மா தான் வந்து கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு குளிப்பாட்டுறது, சாப்பாடு கொடுக்குறது, சமைக்கிறது எல்லாம் அவங்க தான். அப்போ அவங்க தூக்கிறதா எனக்கே பாரமா இருக்கு ஒரு தூக்குறதுக்கு. என்ன பார்த்தீங்க இவரை தூக்குறதுக்கு சரியான பாரமா இருக்கு. அவ்வளவு நான் இங்கே தூக்கி கொண்டு வந்து பெரிய கஷ்டப்பட்டு தூக்கி கொண்டு வந்தேன். அப்ப அவர் தூக்கணும் பிடிக்கணும்னா ரொம்ப கஷ்டம். எப்படி அவர் போறாரு வரான்ட்டே தெரியல. ஒரு இடத்துல இருந்தா எல்லாம் செய்வாரு. அப்ப யாராவது உதவிக்கு முன்பாங்க. இது ஒரு இறைவனுக்கு செய்கிற ஒரு தொண்டா நினைச்சு கொண்டு எல்லாருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். பார்க்கின்றார்கள் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண மறந்தீங்கன்னு சொன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அது ஒரு இப்படியான நாங்கள் பாருங்க எப்படி சாமான கொண்டு வந்த பொருட்களை கொண்டு வந்து நாங்கள் இந்த வெயில் சரியான வெயிலா இருக்கு. வெயில் வழியில நாங்கள் வந்து இப்படியான சேவை செய்யறதுக்கு அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு பெரிய உதவியா இருக்கும்னு சொல்லி வாங்க நாங்கள் வீடியோ முடிச்சு கொண்டு அடுத்த வீடியோ சந்திப்போம்.